2002ல் 2001 அம்மா மறுபடியும் முதலமைச்சராக பதவி ஏற்கிற டைமில் இந்த கார்பரேஷன்லேருந்தும் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் என்னை வந்து இந்த மாதிரி கடை இங்கே வைக்க முடியாது, இந்த மாதிரி போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு கடை ரிமூவ் பண்ண சொல்லிட்டு ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. ரிமூவ் பண்ணிட்டேன். மறுபடியும் ஒரு 1 ஹவருக்குள்ளே அம்மா கோட்டைக்கு போகிற அன்றைக்கி இந்த முதல் நாள் கோட்டைக்கு போகிறேன். கோட்டைக்கு போகிற டைமில் இந்த இடத்துல பதவி ஏற்கிறாங்க.
அன்றைக்கி தான் பதவி இருக்கிறாங்க.
பதவி ஏற்கிறதுக்கோசம் அம்மா கோட்டைக்கு போகிற டைமில் நான் கையெடுத்து கும்பிட்ட கடை நிற்கிற இடத்துல வச்சிருந்த இடத்துல நின்னேன். அம்மா காரில் உட்காந்து உடனே திரும்பி பார்த்தாங்க. ஏன் இங்கே இருந்த கடை என்னாச்சுன்னு டிஎஸ்பி சார்கிட்ட கேட்டிருக்கேன். ஐயா ஒன்று சொல்ல, அம்மா அது போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி கடை ரிமூவ் பண்ணிட்டேன், அதனால் கடை வைக்கலாமா சொல்லி. அப்போ நான் இந்த இவ்வளோ வருஷமாக இந்த ரூட்டில் தான் போயிருக்கேன் வந்திருக்கிறது. அப்போ எனக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது. நான் இப்போ பதவி எடுக்கலை, அதுக்குள்ளே ஒரு 2-3 குடும்பம் அதில் கஷ்டப்பட்டு இருக்கு. அந்த குடும்ப வாழ்க்கை வீணாக போகும் இல்லையா, அதனால் பண்ணக்கூடாது, அந்த கடை அங்கேயே இருக்குன்னு சொல்லி அம்மா உடனே அவங்ககிட்ட சொன்னாங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.